சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ராமாயணத்தோட பாலகாண்டம். முனிவராகிய வால்மீகி தவத்தில் சிறந்த நாரதரிடம் ஒரு கேள்வி கேட்டார். உலகில் இப்போது நற்குணங்களில் தலை சிறந்தவர் யார்? வீரம் மிகுந்தவர் யார்? தர்மத்தில் தலையாயவர் யார்? செய்நன்றி மிகுந்தவர் யார்? சத்திய வாக்கு உடையவர் யார்? மன உறுதி மிக்கவர் யார்? நல்லொழுக்கம் நிறைந்தவர் யார்? எல்லா உயிர்களுக்கும் நன்மையை செய்பவர் யார்? கற்றறிந்தவர் யார்? சக்தி மிகுந்தவர் யார்? கண்ணுக்கு இனியவர் யார்? தன் புலன்களை அடக்கி ஆள்பவர் யார்? கோபத்தை வென்றவர் யார்? ஒளி மிகுந்தவர் யார்? பொறாமை அற்றவர் யார்? போர்க்களத்தில் யாருடைய கோபத்தை கண்டு தேவர்களும் அஞ்சுகிறார்கள்? அப்படிப்பட்ட நல்லவர் யார் என்று நான் அறிய விரும்புகிறேன் என்றார். இதை கேட்ட நாரத முனிவர், நீங்கள் கூறிய பலவிதமான அரிய நற்குணங்களை உடையவர் யார் என்பதை சொல்கின்றேன் என்று ராமபிரானின் நற்குணங்களை வர்ணிக்க துவங்கினார். அவர் ராமன் என்ற பெயர் உடையவர், இஷ்வாகு வம்சத்தில் வந்தவர், மனத்தை அடக்கியவர், சக்தி மிகுந்தவர், ஒளி பொருந்தியவர், உறுதி உடையவர், தன் புலன்களை அடக்கியவர், அறிவில் சிறந்தவர், நீதிமான், சொல் திறமை மிக்கவர், மகிமை பொருந்தியவர், எதிரிகளை அழிப்பவர், அகன்ற தோள்களும் பலம் பொருந்திய கைகளும் உடையவர். அவருடைய கழுத்து ஒரு சங்கினை போல இருக்கும். அவருடைய தாடை பெருத்து இருக்கும். அகன்ற மார்பும் சதைப்பற்று மிகுந்த கழுத்து எலும்பும் உடையவர் அவர். அவருடைய கையில் பலம் மிகுந்த வில் ஒன்று உண்டு. அவர் எதிரிகளை அடக்க வல்லவர். அவருடைய கரங்கள் முழங்கால் வரை நீண்டு இருக்கும். அவருடைய தலை நன்கு வடிவமைந்து உருவாகி இருக்கும். அவருடைய நெற்றி அழகாக இருக்கும். அவர் மனத்தை கவரும் நடை அழகு உடையவர். நடுத்தர உயரம் உடையவர். அவருடைய உடல் உறுப்புகள் சரியான விகிதத்தில் அமைந்துள்ளது. திரண்ட தோள்களும் அகன்ற கண்களும் உடையவர். செல்வ வளம் மிகுந்தவர். உடலில் நல்ல அடையாளங்களை உடையவர். தர்மத்தை அறிந்தவர். தான் சொன்ன சொல்லை காப்பாற்றுபவர். மக்களின் நன்மையை நாடுபவர். ஞானம் நிறைந்தவர். தூயவர். தன்னை அடக்கியவர். அவர் பேரமைதியில் ஆழ்ந்திருக்கும் படைப்பு கடவுளான பிரம்மாவைப் போல உலகை தாங்கும் சக்தி வாய்ந்தவர். உலகத்தில் உள்ள உயிர்களையும் தருமத்தையும் காப்பவர். தன் அறத்தை காப்பாற்றுபவர். வேதங்களும் வேத அங்கங்களும் கூறும் உண்மையை அறிந்தவர். வில் வித்தையில் தலையாயவர். வேதங்களும் வேத அங்கங்களும் கூறும் உண்மையை அறிந்தவர். வில் வித்தையில் தலையாயவர். அனைத்து சாஸ்திரங்களையும் உள் பொருள்களையும் உணர்ந்தவர். நினைவாற்றல் மிக்கவர். கூரிய புத்தி சாதுரியம் உடையவர். எல்லா உலகிலும் இருப்பவர்களுக்கு பிரியமானவர். அழகிய முகம் உடையவர். தன் தாயாகிய கௌசல்யின் ஆனந்தத்தை வளர்ப்பவர். கடலை போன்று கம்பீரமானவர். இமயமலையைப் போல அசையாதவர். விஷ்ணுவைப் போல வீரம் மிக்கவர். நிலவைப் போல காண்பதற்கு இனியவர். கோபம் வந்துவிட்டாலோ அவர் ஊழி தீக்கு ஒப்பானவர்.
பூமியைப் போல பொறுமையானவர், குபேரனைப் போல செல்வம் மிகுந்தவர், சத்தியம் பேசுவதிலோ தரும தேவதைக்கு சமமானவர். இவ்வாறு நாரத முனிவர் ராமபிரானின் குண நலன்களை வர்ணித்தார். ராமனின் கதை முழுவதையும் சுருக்கமாக வால்மீகி முனிவருக்கு உணர்த்தினார். நாரதர் சொன்ன ராமனின் நற்குணங்களை மனதில் அசை போட்டுக்கொண்டே வால்மீகி முனிவர் நீராடுவதற்காக தன் சீடனுடன் தமசா நதிக்கரைக்கு சென்றார். புனித கங்கைக்கு வடக்கே கோசல நாடு என்ற செழிப்பு மிகுந்த பிரதேசம் இருந்தது. அந்த நாட்டை சரயு நதி வளப்படுத்தியது. கோசல நாட்டுக்கு அயோத்தி என்ற நகரமே தலைநகரம். அது போரில் வெல்ல முடியாத நகரமும் கூட. சூரியகுல மன்னர்கள் அத்திருநாட்டை ஆண்டு வந்தார்கள். மனு, இஷ்வாகு, ரகு போன்ற தர்ம மிகுந்த மன்னர்களுக்கு பின் தசரதன் எனும் பேரரசன் அந்த நாட்டை ஆண்டு வந்தான். பத்து தேர்களை ஒரே சமயத்தில் நடத்த வல்லவன் தசரதன். குடிமக்களிடம் அன்பும் முனிவர்கள் சான்றோர்கள் ஆகியோரின் கருத்தை கேட்டு அதன்படி நடக்கும் நற்குணங்களும் தசரதனின் சிறப்புகள். அந்த நாட்டில் ஆட்சி திறமை மிகுந்த மந்திரிகள் மன்னனுக்கு உதவி வந்தார்கள். அவர்களிடம் சுயநலம் என்பது இல்லை. அந்நாட்டு குடிமக்கள் கல்வி அறிவும் ஒழுக்க சிறப்பும் உழைப்பு சக்தியும் நிறைந்தவர்கள். இயற்கை தரும் வளங்களும் மனித உழைப்பும் அறத்தின் ஆட்சியும் இணைந்து கோசல நாடு மண்ணுலகில் ஒரு விண்ணுலகமாகவே திகழ்ந்தது. அத்தனையும் இருப்பினும் மக்கள் பேறு வாய்க்காமல் தசரதன் தவித்துக் கொண்டிருந்தான். அவனைப் போலவே அவனுடைய மனைவியாரான அன்பு மிகுந்த கௌசல்யை, அழகு மிகுந்த கைகேயி, அறிவு மிகுந்த சுமித்ரை ஆகியவர்களும் மக்கள் பேறுக்காக ஏங்கி தவித்தார்கள். துயரமுற்ற மன்னன் வசிஷ்டர் முதலிய குருமார்களை நாடி ஆலோசனையும் கேட்டான். அவர்கள் கூறியதன் பேரில் மன்னன் ரிஷ்யசிருங்கர் எனும் முனிவரை அழைத்து வந்தான். அம்முனிவர் வேத வேள்விகளையும் தவறுகளின்றி செய்யும் திறமை வாய்ந்தவர். அவருடைய உதவியுடன் அஸ்வமேத யாகமும் புத்திர காமேஷ்டியும் செய்தான் தசரத மாமன்னன். உகந்த காலம், சரியான செயல்முறை, பிசகு இல்லாத மந்திர உச்சாரணை இவற்றால் சிறப்பாக நடந்தேறிய அந்த வேள்வியில் தசரத மன்னரும் அவருடைய மனைவியும் கடினமான விரதங்களையும் மேற்கொண்டனர். அப்போது விண்ணுலகில் தேவர்கள் ஒன்று கூடி படைப்பு கடவுளாகிய பிரம்மனை அணுகினார்கள். தந்தையே, மண்ணுலகில் ராவணன் என்னும் அரக்கனால் நல்ல வழக்கங்களும் நல்லவர்களும் பெரும் தீமைக்கு உள்ளாகி வருகிறார்கள். இயற்கையின் ஒழுங்கு கெட்டு வருகிறது. நல்லவர்கள் நல்ல காரியங்களை செய்ய முடியாமல் தடைகளை ராவணனும் அவன் கூட்டத்தாரும் ஏற்படுத்துகிறார்கள். அந்த ராவணனோ தன்னை யாரும் கொல்ல முடியாது என்ற வரத்தை பெற்றிருக்கிறான். மனிதர்களை மட்டும் மிக தாழ்ந்தவர்களாக எண்ணி மனிதர்களால் தனக்கு சாவு வரக்கூடாது என்று கேட்காமல் ராவணன் விட்டுவிட்டான். அவனால் தேவர்களும் மனிதர்களும் பிற உயிர்களும் அடையும் துன்பங்களுக்கு அளவே இல்லை. அவனிடமிருந்து எங்களை காக்க வேண்டும் என்றார்கள். பிரம்மதேவன் வேண்டிக் கொண்டதன் பெயரில் மகாவிஷ்ணு தசரத மன்னனின் நான்கு புதல்வர்களாக தானே வந்து அவதாரம் செய்ய சம்மதித்தார். மண்ணுலகில் உள்ள தீய சக்திகளை ஒழித்து கட்டவும் உறுதியளித்தார். ரிஷ்ய சிருங்கரின் வேள்வி பூரணம் அடைந்தது. அவ்வேள்வியின் அக்னி குண்டத்திலிருந்து அசாதாரணமான ஒளி உருவம் ஒன்று தோன்றியது. அதன் ஒலி முரசினை போல முழங்கிற்று. அதன் கையில் ஒரு அகன்ற தங்க பாத்திரம் இருந்தது.
அதில் தேவலோகத்து பாயாசம் நிறைந்து இருந்தது. ஒரு வெள்ளி தட்டினால் அப்பாத்திரம் மூடப்பட்டிருந்தது. தசரதனை பார்த்து அவ்வொளி உருவம் கூறியது, மக்களை காக்கும் மன்னனே, நான் விஷ்ணு பகவானின் தூதன். இந்த பாயசத்தை ஏற்றுக்கொள். இது உனக்கு மக்கள் பேரையும் செல்வ வளத்தையும் நோயற்ற வாழ்வையும் கொடுக்கும். உன் மனைவியருக்கு இந்த பாயசத்தை பங்கிட்டு கொடு. அவர்களை அருந்தச் சொல். அவர்கள் மூலம் உனக்கு நான்கு புத்திரர்கள் பிறப்பார்கள். இவ்வாறு கூறி விஷ்ணுவின் தூதன் மறைந்தான். பணிவோடு அப்பாயச பாத்திரத்தை தசரதன் பெற்றுக்கொண்டான். மகிழ்ச்சியுடன் பாயசத்தில் பாதியை கௌசல்யா தேவிக்கு அளித்து பருக செய்தான். எஞ்சியதில் பாதியை சுமித்ரா தேவிக்கு அளித்தான். மிச்சம் இருந்ததை இரு பங்காக்கி ஒன்றை கைகேயிக்கு கொடுத்தான். பிறகு சற்று யோசித்துவிட்டு மீதம் இருந்த பாயசத்தை இரண்டாவது தடவையாக சுமித்ரைக்கு கொடுத்தான். அமுதம் போன்ற பாயசத்தை அருந்திய தேவியர் மூவரும் பெருமித உணர்வும் பெரும் மகிழ்ச்சியும் கொண்டார்கள். விஷ்ணுவின் தூதன் கூறியபடியே மன்னனின் தேவியர் மூவரும் கருவுற்றார்கள். முயற்சியுடனும் பக்தியுடனும் இறைவனை வழிபட்டால் இறைவனின் அருட்பிரசாதம் கிடைக்கும். அந்த அருளை பிறருடன் பங்கிட்டு அனுபவித்தால் இறைவனே நம்மை ஆட்கொள்வான். இதுவே பாயாச கதையின் தத்துவம். தெய்வ அம்சத்தை கருவில் தாங்கிய தேவியர் மூவரும் அழகும் ஒளியும் பெற்று திகழ்ந்தார்கள். நான்கு குழந்தைகளை பெற்று எடுத்தார்கள். சித்திரை மாதத்து புனர்பூசம் நட்சத்திரம் அன்று ஐந்து கிரகங்கள் உச்சத்தில் இருக்கும்போது வளர்பிறை ஒன்பதாம் நாளன்று கௌசல்யா தேவி ராமன் என்ற நன்மகனை பெற்றெடுத்தாள். ராமன் உலகின் தலைவன், மூ உலகத்தினராலும் போற்றப்படுபவன், இஷ்வாகு வம்சத்தினருக்கு ஆனந்தத்தை அளிப்பவன். அவனை பெற்று கௌசல்ய பெருமகிழ்ச்சி அடைந்தாள். கைகேயிக்கு பரதன் பிறந்தான். சுமித்ரை எனும் தேவி லட்சுமணன், சத்ருக்னன் என்ற இரட்டையர்களை பெற்றெடுத்தாள். பரதன் பூச நட்சத்திரத்திலும் இரட்டையர்கள் ஆயில்ய நட்சத்திரத்திலும் பிறந்தார்கள். அவர்கள் நால்வரும் விஷ்ணுவின் அம்சங்கள் என போற்றப்பட்டார்கள். இந்த நால்வரையும் மன்னன் நல்ல முறையிலேயே வளர்த்து வந்தான். நல்ல கல்வி, சமுதாய பொறுப்பு, சாஸ்திர அறிவு, தர்ம உணர்வு, வீரம், கருணை ஆகிய நற்குணங்களையும் அவர்கள் தம்முள் வளர்த்து வந்தார்கள். அடக்கம், பணிவு, பெற்றோர்களிடத்திலும் பெரியவர்களிடத்திலும் மரியாதை இவை அவர்களின் தனி சிறப்பு. அரச குமாரர்கள் ஒருவருக்கொருவர் பேரன்பு பூண்டு வந்தார்கள். அவர்களுள் ராமனும் லக்ஷ்மணனும் ஒருவரை ஒருவர் இணை பிரியாமல் உடலும் உயிரும் என இருந்து வந்தனர். அதுபோலவே பரதனும் சத்ருக்னனும் இணை பிரியாத இரட்டையர்களாக விளங்கி வந்தார்கள். தசரதனும் மனைவிமாரும் குழந்தைகளுக்கு ஏங்கி துடித்தவர்கள். அவர்களுடைய பிரார்த்தனைக்கு இணங்கி தெய்வ குணங்கள், அழகு, வீரம் ஆகிய சிறப்புகள் மிகுந்த நன்மக்கள் பிறந்த பின் அவர்களுடைய மகிழ்ச்சிக்கு கேட்கவும் வேண்டுமா? மன்னன் குழந்தை செல்வங்களை பார்த்து தன் கடந்த கால துன்பத்தை எல்லாம் மறந்து பெருவாழ்வு வாழ்ந்து வந்தான். பார்ட் டூ அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.